إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب زدني علما، رب اشرح لي صدري ويسر لي أمري. اللهم علمني ما ينفعني وانفعني بما علمتني واجعلني وجميع المتعلمين من العاملين المخلصين. கண்ணியத்திற்குரிய சகோதரிகளே, மாணவிகளே, தொடர்ந்து சூரா நபாவுடைய விளக்கத்தை நாம் படித்து வருகிறோம். நீங்கள் கேட்டபடி உங்களுக்கு நாம் இந்த பாடத்திலே கூறிய மிக முக்கியமான விஷயங்களை எழுத்தாகவும் அனுப்பியிருந்தோம். அநேகமாக பலர் படித்திருக்க மாட்டீர்கள் என்று நல்ல ஆதரவு வைக்கிறோம். கவனிங்க, இன்ஷா அல்லாஹ் இன்று 31வது வசனத்திலிருந்து பார்ப்போம். இன்ன லில் முத்தகீன மஃபாஸா, இன்ன லில் முத்தகீன மஃபாஸா, ஹதாயிக வஅஅனாபா وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا. رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا. அல்லாஹு தஆலா முந்தைய வசனத்திலே நரகவாதிகளை பற்றியும் நரகத்தில் செல்லக்கூடிய அந்த பாவிகளை பற்றியும் அவர்களுக்குரிய தண்டனைகளை பற்றியும் கூறினான். ஆகவே இந்த வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்லும்போது இன்னலில் முத்தகீன, இன்ன நிச்சயமாக, லில் முத்தகீன் தக்வா உள்ளவர்களுக்கு, இத்தகா எத்தகி முத்தகின், அதிலிருந்து அல் முத்தகி அல் முத்தகியானி அல் முத்தகூன, லாம் வந்ததுனால யாவை கொண்டு ஜரு செய்யப்பட்டிருக்கு. லில் முத்தகீன இன்னுடைய இஸ்மு வந்து மஃபாசன், நிச்சயமாக தக்வா உள்ளவர்களுக்கு, அல்லாஹுவை பயந்து கொண்டவர்களுக்கு. பொதுவாக அல்லாஹுவை பயந்து கொண்டவர்களுக்கு என்று இதுக்கு அர்த்தம் செய்யப்படும். இரையச்சம் உள்ளவர்களுக்கு, பரிசுத்தவான்களுக்கு.
அதாவது என்ன அர்த்தம்? அல்லாஹ் கடமையாக்கியதை செய்வதின் மூலமாகவும் அல்லாஹ் தடுத்த பாவங்களை விட்டு விலகுவதின் மூலமாகவும் அல்லாஹுவை பயந்து நடந்து கொண்டவர்கள். இதான் இந்த முத்தகி, முத்தகீன் என்பதனுடைய ஓரளவுக்கு நெருக்கமான ஒரு பொருள். அதை சுருக்கமாக இரையச்சம் உள்ளவர்களுக்கு, தக்வா உள்ளவர்களுக்கு, அல்லாஹுவை பயந்தவர்களுக்கு என்று சொல்லப்படும். அப்ப பயம் என்றால் என்ன அர்த்தம்? அல்லாஹ் நம் மீது கடமையாக்கிய கடமைகளை செய்வது, அல்லாஹ் நமக்கு தடுத்த பெரும் பாவங்களை மற்ற சிறு பாவங்களை விட்டு விலகி இருப்பது. அப்ப இதுல முதலாவது ஷிர்க்ல இருந்து வரும். ஷிர்கு, குஃப்ரு, அப்புறம் கபாயிர் பெரும்பாவங்கள், அப்புறம் சகாயிர் சிறு பாவங்கள். இவை அனைத்தையும் விட்டு விலகி உள்ளவர்களை முதலாவதாக முத்தகி என்பதாக சொல்லப்படும். அடுத்ததாக அல் முஅத்தீன லில் ஃபராயித், அல்லாஹு தஆலா நம் மீது கடமையாக்கிய ஃபரதுகளை, கடமைகளை நிறைவேற்றக்கூடியவர்கள். பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்பக்கூடிய காரியங்களை எந்த அளவு அவர்கள் செய்கிறார்களோ அவர்களுக்கு அந்த தக்வா அதிகமாகிக் கொண்டே போகும், அல்லாஹுடைய நெருக்கம் கிடைத்து கொண்டே போகும். அப்ப யாருக்கு தக்வா இருக்குமோ மஃபாசன், அவர்களுக்கு தப்பிக்கும் இடம் இருக்கும், அவர்கள் தப்பித்து விடுவார்கள். நல்ல கவனிங்க. இன்ன நிச்சயமாக, லில் முத்தகீன் தக்வா உள்ளவர்களுக்கு, மஃபாசன் தப்பித்தல் கண்டிப்பாக உண்டு, பாதுகாக்கப்படுதல் கண்டிப்பாக உண்டு, அவர்களுடைய நோக்கம் நிறைவேற்றப்படுதல் கண்டிப்பாக உண்டு, நற்பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. மஃபாசன், ஃபாச யஃபூசு ஃபௌசன், அதே போலதான் மஃபாசன் என்பதும் அதுவும் ஒரு மஸ்தர், மீம் மஸ்தர் மீமின்னு சொல்லுவாங்க. சரியா? அதாவது என்ன சொல்கிறார்கள் இமாம் தபரி ரஹிமஹுல்லா இந்த ஆயத்திற்கு விளக்கமாக, மஃபாசன் என்பது மஸ்தராகவும் பயன்படுத்தப்படும், அதே போல இஸ்மு மக்கான் இடத்தை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தையா ஒரு சொல்லாகவும் பயன்படுத்தப்படுகிறது. யகூல் இன்னலில் முத்தகீன, அல்லாஹு தஆலா என்ன சொல்கிறான் என்றால், நிச்சயமாக தக்வா உள்ளவர்களுக்கு மஞ்சா மினன் நாரி இலல் ஜன்னா, நரகத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டு சொர்க்கத்தில், நரகத்திலிருந்து அவர்கள் பாதுகாக்கப்பட்டு அவர்கள் சொர்க்கத்தில் சேர்ப்பிக்கப்படுவார்கள். நிச்சயமாக தக்வா உள்ளவர்களுக்கு மஞ்சா பாதுகாக்கப்படக்கூடிய இடம் இருக்கிறது. அதாவது பாதுகாக்கப்படக்கூடிய இடம் என்றால் என்ன? ஐ மினன் நாரி இலல் ஜன்னா, நரகத்திலிருந்து சொர்க்கத்தின் பக்கம் அவர்களை பாதுகாக்கக்கூடிய இடம். வ மஹ்லஸன் மின்ஹா லஹும் இலைஹா. அப்ப அந்த தக்வா உள்ளவர்களுக்கு ஒதுங்கும் இடம், ஹலஸ யஹ்லுஸ்ன்னு சொன்னா ஒரு விஷயத்திலிருந்து தப்பிச்சு ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்துக்கு வந்துடுறது. நம்ம எது நமக்கு பிடிக்கலையோ அதிலிருந்து நாம தப்பித்து நமக்கு பிடித்த இடத்தின் பக்கம் வந்து விடுவது. வ மஹ்லஸன் மின்ஹா லஹும் இலைஹா. அப்ப நரகம் என்பது யாருக்கும் பிடிக்காத ஒன்று, அதிலிருந்து தப்பித்து நமக்கு பிடித்த இடமாகிய சொர்க்கத்திற்கு வந்து விடுதல் கண்டிப்பாக தக்வா உள்ளவர்களுக்கு உண்டு. வ பிமா தலபு, அவர்கள் எதை விரும்பினார்களோ எதை தேடினார்களோ அதனுடைய பாக்கியம் அவர்களுக்கு கண்டிப்பாக உண்டு, அதாவது அது அவர்களுக்கு கிடைக்கும். நம்ம இந்த துன்யால அமல் செய்யும் போது எதை ஆதரவு வைத்து அமல் செய்யறோம்? சொர்க்கத்தை வைத்து அமல் செய்யறோம். அதனாலதான் நீங்க சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறை படிக்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல, யா ரசூலுல்லாஹ் எங்களுக்கு ஒரு அமலை கற்றுக் கொடுங்க, அதை செஞ்சா எங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கணும், நரகத்தை விட்டு பாதுகாப்பு கிடைக்கணும். பெரும்பாலான ஹதீஸ்ல இப்படித்தான் இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அமலை சொன்னாங்கன்னா, யா ரசூலுல்லாஹ் இது செஞ்சா எங்களுக்கு சொர்க்கம் கிடைக்குமான்னு கேட்பாங்க. உடனே அதுல குதிச்சிருவாங்க. நம்ம என்ன செய்யறோம்? இதை ஓதுனா காசு வீட்டுக்கு நிறைய வருமா, புருஷனுக்கு நிறைய சம்பளம் கிடைக்குமா, கடையில நிறைய வியாபாரம் கிடைக்குமா? இப்ப இன்னைக்கு எப்படி ஆக்கிட்டாங்கன்னு சொன்னா, தீன இந்த இந்துக்கள்கிட்ட உள்ள மந்திரம் மாதிரி ஆக்கிட்டாங்க. இதை செஞ்சா என்ன வருவாய் கிடைக்கும், இதை செஞ்சா கேஸ் ஜெயிக்குமா, இதை செஞ்சா அந்த பறக்கத்து கிடைக்குமா, இந்த பறக்கத்து கிடைக்குமா, இப்படி மொத்தமா நம்ம மார்க்கத்தை துன்யாவை அடைவதற்கு எப்படி பிற மதத்தவர்கள்ட்ட மந்திரம் இருக்குமோ அந்த மாதிரி ஆக்கிட்டாங்க. இது என்ன அர்த்தம்னு சொன்னா, அவர்கள் தங்களுடைய அமல்களை கொண்டு மறுமையை நாடாதவர்கள், ஆகிரத்தை நாடாதவர்கள். அல்லாஹ் தஆலா நமக்கு இந்த தீனை கொடுத்தது ஆகிரத்துக்காக கொடுத்திருக்கான், சொர்க்கத்துக்காக கொடுத்திருக்கான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அகபா ஒப்பந்தத்துல சஹாபாக்களுக்கு விளக்குறாங்க, இப்படி இப்படிலாம் பிரச்சனை வரும். மற்ற சில சஹாபாக்களும் விவரிக்கிறாங்க. அப்ப அந்த அன்சாரிகள் என்ன கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ் இவ்வளவு பெரிய தியாகங்கள் கஷ்டங்களை எல்லாம் நம்ம செஞ்சோம்னா அடுத்து எங்களுக்கு என்ன கிடைக்கும் ரசூலுல்லாஹ் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும்னு சொல்லி. உடனே எல்லா சஹாபாக்களும் போட்டி போட்டு பையத் செய்ய வராங்க. அப்ப முஸ்லிம்கள் மூமின்கள் என்பவர்கள் யார் என்றால் அல்லாஹுவை மறுமைக்காக சொர்க்கத்துக்காக மட்டுமே வணங்குவார்களே தவிர வணக்க வழிபாடுகள் ஒவ்வொன்றையும், சிறிய இபாதத்தா இருக்கட்டும் பெரிய இபாதத்தா இருக்கட்டும், ஒவ்வொன்றையும் ஆகிரத்துக்காக மட்டும் செய்வார்களே தவிர தங்களுடைய இபாதத்தை கொண்டு துன்யாவை அறவே அவர்கள் தேட மாட்டார்கள். ஆனா இன்றைய முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் துன்யாவை தேடிதான் இபாதத்தை செய்யறாங்க. துன்யா கிடைச்சா தங்களுடைய இபாதத்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று நினைக்கிறார்கள். துன்யா கிடைக்காம சோதனை இன்னும் கூடிக்கொண்டே போகுமே ஆனால் அப்ப நம்ம இபாதத்து செஞ்சு வேஸ்ட்டு என்று இபாதத்தை விட்டு விடுகிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும்.
இது நமக்கு ரொம்ப வந்து ஒரு அச்சுறுத்தக்கூடிய, நம்மை சீர்திருத்தக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி இது. இன்னலில் முத்தகீன மஃபாசன் ஐ முஃப்ரம் பிமா தலபு, அவர்கள் எதை தேடினார்களோ அதை அவர்கள் அடைந்து கொள்வார்கள். ஆக நம்ம எதை தான் தேடணும்? நம்முடைய அதாவது தீனுடைய அமல்களை கொண்டு, தீனுடைய அமல்கள் ஆகிரத்துக்காக கொடுக்கப்பட்டவை. இந்த அமல்களை கொண்டு ஆகிரத்தை தான் நாம் தேட வேண்டும். முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லும்போது இன்னலில் முத்தகீன மஃபாசன் கால ஃபாசு, அவர்கள் பாக்கியம் பெற்று விட்டார்கள், வெற்றி பெற்று விட்டார்கள். எப்படி? பி அன் நஜௌ மினன்னார், நரகத்திலிருந்து அவர்கள் தப்பித்து விட்டார்கள். அப்ப நரகத்திலிருந்து தப்பித்து சொர்க்கத்துக்கு போறதுதான் பாக்கியம். அல்லாஹ் தஆலா எப்படி சொல்கிறான்? ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார் வ உத்கிலல் ஜன்னத ஃபகத் ஃபாஸ். யார் நரகத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டார்கள், தூரமாக்கப்பட்டார்களோ, சொர்க்கத்திற்குள் நுழைக்கப்பட்டார்களோ அவர்கள்தான் பாக்கியம் அடைந்து விட்டார்கள், நற்பாக்கியம் பெற்றார்கள். அதே போல சொர்க்கவாசிகள் வந்து அல்லாஹ்வை பயந்து கொண்ட மூமின்கள் அல்லாஹ்விடத்துல துஆ செய்யும் போது சுப்ஹானக ரப்பனா ஃபக்கினா அஸாபன்னார் ரப்பனா இன்னக மன் துத்கிலின் நார ஃபக்கத் அஹ்ஸைதஹு, யா அல்லாஹ், யாரை நீ நரகத்தில் நுழைத்து விட்டாயோ அவர்களை நீ கேவலப்படுத்தி விட்டாய், அவமானப்படுத்தி விட்டாய், எங்களை மறுமையில கேவலப்படுத்தி விடாதே என்று அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பயந்து துஆ கேட்பார்கள். கவனிங்க. அதே போன்று கதாதா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லும்போது இன்னலில் முத்தகீன மஃபாசன் இ வல்லாஹி மஃபாசன் மினன் நாரி இலல் ஜன்னதி. ஆம், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அந்த தக்வா உள்ளவர்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது. எங்கிருந்து? நரகத்திலிருந்து சொர்க்கத்தின் பக்கம். வமின் அஸாபில்லாஹி இலா ரஹ்மதிஹி, அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் பக்கம் அவர்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது, தப்பிக்கக்கூடிய இடம் இருக்கிறது. அதுபோன்று கதாதா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லும் போதும் கால மஃபாசன் மினன் நாரி இலல் ஜன்னா, அவர்களுக்கு நரகத்திலிருந்து தப்பித்து சொர்க்கத்தின் பக்கம் ஒதுங்கக்கூடிய அந்த பாதுகாப்பான இடம் இருக்கிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லும்போது மஃபாசன் என்பதற்கு ஐ முன்தஸஹன், அதாவது சொர்க்கவாசிகள் களிப்போடு சந்தோஷத்தோடு தங்கக்கூடிய ஒரு சந்தோஷமான இடம் இருக்கிறது. முன்தஸஹ் என்று சொன்னால் நம்ம வந்து எங்க இன்தஸஹ யன்தஸிஹு தனஸ்ஸஹ யதனஸ்ஸஹுன்னு, அதாவது சாயந்தரத்துல கொஞ்சம் இளைப்பாறுவதற்காக நடந்து போவோம், கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு வருவோம், கொஞ்ச நேரம் நம்ம இந்த பூங்கால உட்காந்து பேசிட்டு வருவோம்னு போறோமா இல்லையா? எந்த இடத்துல உட்காருவதன் மூலமாக நமக்கு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட், நமக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குமோ அந்த இடத்துக்கு முன்தஸஹ் என்று சொல்லுவாங்க. அல்லாஹ் தஆலா சொல்கிறான், காபிர்களுக்கு நரகத்துல புத்துணர்ச்சி என்பதே கிடையாது. அவர்களுக்கு கொஞ்சம் கூட ஓய்வு என்பதே கிடையாது. தண்டனைகள் மீண்டும் மீண்டும் கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அல்லாஹு தஆலா இறையச்சம் உள்ள முத்தகி சொர்க்கவாசிகளுக்கு அந்த சொர்க்கத்திலே அவர்கள் இளைப்பாறும் இடம் இருக்கும், அவர்களுக்கு ரெஃப்ரெஷ்மெண்ட் இருக்கும். அவர்கள் ரொம்ப பாக்கியம் உள்ளவர்களாக எப்போதும் புத்துணர்ச்சியுடையவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை சொர்க்கவாசிகளில் ஆக்குவானாக. அப்ப இதற்கு முன்பு சொல்லப்பட்ட வசனங்கள்ல நரகத்தை குறித்தும் நரகவாசிகளை குறித்தும் அல்லாஹு தஆலா விவரித்ததற்கு பிறகு 31வது இந்த வசனத்திலே சொல்கிறான், இன்னலில் முத்தகீன மஃபாசன், நிச்சயமாக தக்வா உள்ளவர்களுக்கு ஃபௌஸ், வெற்றி இருக்கிறது, நற்பாக்கியம் இருக்கிறது, பாதுகாப்பு இருக்கிறது. அதாவது நரகத்திலிருந்து சொர்க்கத்தினுடைய பாதுகாப்பு இருக்கிறது, அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துடைய பாதுகாப்பு இருக்கிறது. அவர்கள் எதற்காக வேண்டி இந்த உலகத்தில் அமல்கள் செய்தார்களோ அந்த அமல்களை அவர்கள் அடைந்து கொள்ளக்கூடிய நற்பாக்கியம் அவர்களுக்கு மறுமையிலே கிடைக்கும்.